காவலர், கோவில் காவலர் அஜித்குமார் அவர்களுடைய கொலை தொடர்பாக இன்னும் வந்து சர்ச்சைகள் ஓயல, புது புது செய்திகள் வந்துட்டு இருக்குது. அந்த அஜித்குமாருடைய கொலைக்கு, காவலர்களால் அவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு மூல காரணமாக இருந்த நிகிதா அப்படிங்கிறவங்க பற்றி புது புது தகவல்கள் வந்துட்டு இருக்குது. இது வந்து இன்னும் ஓயரமாக இல்லை. திமுக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புறதுல இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கும் தான் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் புதுசாக ஒரு தகவல் வெளியாகிருக்குது. அது என்ன அந்த தகவல்னு சொன்னால், நிகிதா பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் என்று ஆதாரங்களுடன் செய்திகள் வர தொடங்கிவிட்டன. இனி நடுநிலையாளர்கள் அஜித்குமார் படுகொலை குறித்து பேசுவதை வேகமாக நிறுத்துவார்கள் அப்படின்னு ஒரு அதிபயங்கர புத்திசாலி ஒருத்தர் சொல்லிக்கிறார். இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது நம் தேசம் BHARATH. அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஒரு பேர் சீப்பு செந்தில் அப்படின்னு அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுற திரு செந்தில்வேல் அவர்கள். அவர் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லி ஊடகங்களில் இருக்கிற சில போலி பத்திரிகையாளர்கள் அழைக்கப்படுபவர். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவுடைய மேடையிலேயே போய் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்குவார். அதுக்கு 1008 காரணம்னு சொல்லுவார். அந்த காரணம்ல எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வாங்கின காசுக்கு மேலே கூறாண்டாங்க கொய்யா அப்படிங்கிற லெவலுக்கு அவருடைய பேச்சுக்கள் இருக்கும். அண்ணன் தான் இப்போ வந்து திரு Annamalai அவர்களையும் நிகிதாவையும் இணைச்சு ஒரு கருத்து சொல்லிக்கிறாரு. அவர் கருத்து சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு இளம் பெண்ணுடைய புகைப்படத்தையும் அதுக்காக பயன்படுத்திக்கிறார். அந்த இளம்பெண் Annamalai கூட இருக்கிறவர் நிகிதா அல்ல அப்படிங்கிறவர். அந்த ஊடக புலிக்கு ஏனோ தெரியாமல் போச்சு, இல்லை தெரிஞ்சுமே வேணும்னே ஒரு வதந்தியை பரப்பணுங்கிற நோக்கத்தில், உள்நோக்கத்தில் இதை செஞ்சுக்கிறாரா, இதுக்காக அவர் ஏதாவது சன்மானம் கீது வாங்கியிருக்கிறாராங்கிறது நமக்கு தெரியாது. அதே சமயம் இதையும் ஒரு செய்தின்னு சொல்லி முன்னாடி ஊடகம்னு தன்னை சொல்லிக்கிற கலைஞர் தொலைக்காட்சி போன்ற திமுக ஆதரவு தொலைக்காட்சிகள் news card, head news card வெளியிட்டுக்கிறாங்க. இதுவும் சமூக வலைதளத்தில் பரவி வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு பெரிய வந்து திமுக இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி திமுகவில் இருக்கிற நெட்டிசன்கள், நெட்டிசன் புலிகள் வந்து இதை வந்து வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மணி நேரம் கூட நீடிக்கல அவங்களுடைய இந்த பொய்யான ஒரு வதந்தி. அறிவாலய அடிமை செந்தில்வேல் வெளியிட்ட படத்தில் இருக்கிறவங்க பேர் ரஜினி. அவங்க பேர் திருவள்ளூர் மாவட்ட பாஜகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவங்க அந்த பெண்மணி. அந்த பெண்மணி வந்து Annamalai அவர்கள் வந்து அவங்க பகுதிக்கு வந்தப்போ அவங்க கூட நின்று எடுத்த போட்டோவோ புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் இந்த செந்தில்வேல் பகிர்ந்து, Annamalai கூட இருக்கிற இந்த பெண் வந்து நிகிதா, இவங்களுக்கு வந்து பாஜக கூட நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முன்னணி ஊடகங்களில் இப்படி ஒரு போலியான செய்தி வர்றதுக்கு இவர் காரணமாக அமைஞ்சுக்கிறாருன்னு பலரும் சொல்கிறாங்க. இது தொடர்பாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராக இருக்கிற பாஜகவை சேர்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர் திரு எல் முருகன் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அபாண்டமான பொய் செய்தியை வெளியிட்டு சமூகத்தில் ஒரு நல்லிணக்கமான சூழ்நிலை வந்து சீர்குலைவதற்கு காரணமாக இருந்த இந்த ஊடக போர்வையில் உள்ள சமூக விரோதியை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். ஊடகங்கிற போர்வையில் இவங்க வந்து இது மாதிரி அத்துமீறி தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் புகுத்துறாங்க. இதற்காக ஒரு சன்மானம் வாங்கிக்கிறாங்க சம்பந்தப்பட்ட கட்சிகள் கிட்ட அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்மையான்னு சொல்லி தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சுக்கிறாங்க. நீங்களும் இது தொடர்பாக செந்தில்வேல் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.